வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. அல்லு அர்ஜுன் நடிப்புல புஷ்பான்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் வந்து படத்தினுடைய அந்த அறிமுக விஷயங்கள்லாம் வரும்போது, ஃபர்ஸ்ட் லுக்லாம் வரும்போது பெருசா எதுவும் ஒரு ஈர்ப்பே இல்லை. இப்ப தெலுங்குல இருந்து நிறைய படம் வரும், அது வந்து மக்கள் பார்த்த பிறகு தான் நல்லா இருந்தா கொண்டாடுவாங்க. அந்த மாதிரிதான் புஷ்பா ஓகே ரைட், அல்லு அர்ஜுனோட படம் தெலுங்குல ஒன்றும் அவர் பெரிய சூப்பர் நடிகரா இருக்கலாம், பட் தமிழ்ல ஒன்றும் பெருசா அவருக்கு ஒன்றும் பெரிய ஓப்பனிங் இல்லை அப்படின்னு வச்சுங்களேன். அப்ப புஷ்பா வரும்போது இதே மாதிரி நிலை தான் இருந்துச்சு. அதுல நம்முடைய நடிகர்கள் பல பேர் நடிச்சிருந்தாங்க. அந்த படம் வந்த பிறகு தான் இவங்க எல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் தெரிஞ்சது. படம் வந்த பிறகு பாத்தீங்கன்னா அது வந்து இந்த செம்மர கடத்தல், செம்மரம் அப்படின்ற அந்த செம்மரத்தினுடைய பிசினஸ் எந்த அளவுக்கு உலகளாவிய இருக்கு, அதோட மார்க்கெட் எவ்வளவு தூரம் இருக்கு, அதற்காக எங்கிருந்து ஆட்கள் வெட்டுவதற்கு கூட்டு போறாங்க, அவர்களுக்கு என்ன நேருது, அவர்களுக்கு என்ன பிரச்சனை ஆகுது, அதை யார் யாரெல்லாம் பயன்படுத்திக்கிறாங்க, அதுல உள்ளான அரசியல் என்ன, அதுல என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி ரொம்ப பட்டவர்த்தனமா அந்த படம் வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமான வெற்றி பெற்றது இல்லாம பெரும் சர்ச்சையும் ஏற்பட்டுச்சு. அதுல அல்லு அர்ஜுனும் பகத் பாசினுடைய நடிப்பும் வந்து அவ்வளவு எக்ஸ்ட்ராடினரி விஷயமா இருந்துச்சு. அந்த படம் வெளியான பிறகு அதனுடைய தாக்கம் ரொம்ப பெருசா இருந்துச்சு. தமிழ்லயும் பெரிய மெகா பிளாக் பஸ்டர் ஹிட். அதுல சமந்தா ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இருப்பாங்க, ஊ சொல்றியா மாமான்னு ஒரு சாங்கு. அந்த பாட்டு வந்து பட்டி தொட்டி எங்கும் பயங்கரமா பயங்கர வைரல் ஆச்சு அந்த பாட்டு. ஸோ இப்போ என்ன அப்படின்னா அந்த படத்தினுடைய இரண்டாம் பாகம் ரொம்ப நாளா எடுத்துட்டே இருந்தாங்க. தோ வரப்போகுது, தோ வரப்போகுது, தோ வரப்போகுதுன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அந்த படத்தை வந்து இப்போ இரண்டாம் பாகம் வெளிவருவதற்கான விஷயங்கள்லாம் அறிவிச்சிட்டாங்க. இப்போ படம் வரப்போகுது. ஆனால் அந்த படத்தை தமிழ்ல விநியோகம் பண்ணுவதற்காக பல நிறுவனங்கள் வந்து ட்ரை பண்ணாங்க. நீங்க ஓகே, நீங்க வாங்குறதா இருந்தா இந்த விலை கொடுத்தா நாங்க கொடுக்குறோம்னு அவங்க வந்து டிமாண்ட் பண்ணிட்டாங்க. படத்தை தயாரிச்ச தெலுங்கு அந்த பெரிய நிறுவனம் மைத்ரி நிறுவனம் தான் அந்த படத்தை தயாரிச்சாங்க. இவங்க தான் வந்து நிறைய படங்கள் வந்து அங்க பண்ணிட்டு இருக்காங்க, பெரிய பிரம்மாண்ட படங்கள்லாம். அவங்க அந்த படத்தை தயாரிச்சதுனால அவங்க ஒரு விலை சொன்னாங்க, கிட்டத்தட்ட 60 கோடி ரூபாய் சொன்னதாக சொல்லப்படுது. இந்த தொகை கொடுத்து இங்க வாங்குவதற்கு ஆள் இல்லை. ஏன்னா பெரும்பாலும் பாத்தீங்கன்னா முதல் பாகம் பெரிய மெகா ஹிட் அடிச்சிட்டாலும் இரண்டாம் பாகத்தினுடைய நிலைமை படம் வெளியில வந்தாதான் முடிவு பண்ண முடியும். பெருசா ஓஹோன்னு ஓடுனதா எதுவும் இல்லை, ரொம்ப ரேரு. அதனால இதுல என்ன புதுசா சொல்லியிருப்பாங்கன்னா, ஏன்னா இரண்டாம் பாகம் படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும் போதே பல மாற்றங்களை சந்திச்சுது. அங்க ஆந்திராவில வந்து அரசியல் மாற்றமே நடந்துருச்சு. அப்ப நிறைய விஷயங்களை மாத்தி மாத்தி நிறைய விஷயங்கள் அங்க எடுக்கப்பட்ட விஷயங்களை மாத்தி எடுத்தாங்கலாம் ஒரு பெரிய விஷயங்கள்லாம் வந்துச்சு. அதனால அந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு பெருசா இங்க இல்ல. இங்க வாங்குவதற்கும் ஆள் இல்லை. பேசி பார்த்தாங்க, விலை குறைக்கலாம் என்னெல்லாம் பண்ணி பார்த்தாங்க, அப்பவும் ஒன்றும் செல்ஃப் எடுக்கவே இல்லை. வேற வழி இல்லாம இந்த படத்தை இப்போ யார் இப்போ அந்த படத்தை வெளியிடுவதற்கான உரிமை பெற்றிருக்கிறார்கள்னா ஏஜிஎஸ் நிறுவனம்.
எந்த நிறுவனம்? விஜயனுடைய கோட்டு படத்தை எடுத்த ஏஜிஎஸ் நிறுவனம். அதை ஏன் இப்ப இங்க குறிப்பிடுறீங்கன்னு கேக்குறீங்களா? அது குறிப்பிடுவதற்கு ஒரு காரணம் இருக்குங்க. விஜய் காரணம் இல்ல. இந்த படத்தை எடுத்த அந்த நிறுவனம் கோட் படத்தை தெலுங்குல யாருக்கிட்ட கொடுத்தாங்கன்னா இந்த புஷ்பா எடுத்த தயாரிப்பாளர்கள்ட்ட தான் அவங்க அங்க விநியோக உரிமை கொடுத்திருந்தாங்க. அங்க அவங்களுக்கு வந்து அந்த படம் போய் சேரும்போது இவங்க ஒரு பெரிய விலை கொடுத்து வாங்கி அதை கைமாறு தொகை நடந்திருக்கு. பட் ஆனால் தெலுங்கில் அவர்கள் எதிர்பார்த்த அந்த தொகை அவர்களுக்கு கலெக்ட் ஆகல. அங்க அவர்களுக்கு அந்த படம் அவர்களுக்கு பெரிய லாஸ். அப்ப அந்த அடிப்படையில தான் இங்க என்ன பண்ணிருக்காங்க, இப்போ கேட்ட விலையும் கிடைக்கல, வாங்குவதற்கு ஆள் இல்ல, பெரிய லெவல்ல ஒரு விஷயம் இல்லைன்னு புஷ்பா 2வை இப்ப ஏஜிஎஸ் நிறுவனம் விநியோக உரிமையில தான் வாங்கியிருக்காங்க, காசு கொடுத்துலாம் வாங்கல. அதற்கு காம்பன்சேட் பண்ற மாதிரி அந்த நிறுவனம் ஏஜிஎஸ் கிட்ட கொடுத்துட்டாங்க. ஏன்னா இவங்க கோட் கொடுத்தாங்க, அங்க பெருசா போல. இப்ப புஷ்பா 2 அவங்க கொடுத்துருக்காங்க. வாங்கிய ஏஜிஎஸ் நிறுவனம் அதே அடிப்படையில விநியோக உரிமையின் அடிப்படையில் தான் எல்லா ஏரியாவும் பிரிச்சு கொடுத்துருக்காங்க. பிரிச்சு கொடுத்தவங்களுக்கு படம் வெளியாகி அவங்களுக்கு அந்த ஷேர் கிடைச்சி லாபம் கிடைத்தால்தான் அந்த காசு தான் தயாரிப்பாளருக்கு போகும். ஆக இவங்க எதிர்பார்த்த தொகை வராததுனால புஷ்பா 2 உடைய நிலைமை விநியோக உரிமையில தான் போயிருக்கு. டிஸ்ட்ரிபியூஷன் அடிப்படையில தான் அந்த படம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. இதுல ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தை சேர்ந்தவர்களுக்கும் படம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. அது மொத்தமா கொடுக்கல, ஏன்னா மொத்தமா அவங்களும் கேட்கல. இங்க வந்து கேட்டாதான் கொடுப்பாங்க, அவங்க கேட்கல, அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இதை வந்து நம்ம ஒரு அளவோடு நிப்பாட்டிக்கலான்னு. ஆனாலும் அவர்கள் இந்த படத்துல ஒரு பகுதி ஒரு ஏரியா நம்ம செண்பகமூர்த்தி அவருடைய கைக்கு போயிருக்கிறதுனால தியேட்டர்களுடைய எண்ணிக்கையும் பரவாயில்லாம கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த படம் அதுல வந்து ஸ்ரீலீலா ஒரு டான்ஸ் ஒன்று ஆடிருக்காங்க. எப்படி முதல் பாகத்துல புஷ்பா படத்துல நம்ம இவங்க ஒரு சமந்தா ஒரு பாடலுக்கு உச்சபட்ச கிளாமரா டான்ஸ் ஆடினாங்களோ அதுக்கு கொஞ்சம் மிஞ்சாத அளவுக்கு அதை விட அதிகமான கவர்ச்சியில ஸ்ரீலீலா வந்து ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடிருக்காங்க இந்த புஷ்பா 2ல. பாடலை மட்டும் வைத்துக்கொண்டு படத்தை ஓட்டிட முடியுமா அப்படின்ற கல்ச்சர்லாம் இப்ப கிடையாது. ரசிகர்களுடைய பார்வை திறனும் அவங்க ரசிப்பு திறனும் வேற மாதிரி இருக்கு. நீ என்ன பிரம்மாண்டம் போடுறீங்கன்றதை தாண்டி கதை இருந்தா கண்டென்ட் இருந்தா தான் கொண்டாடுறான், இல்லைன்னா தூக்கி போட்டுறாங்க. உதாரணத்துக்கு நம்ம பல படங்களை சொல்ல முடியும். உதாரணத்துக்கு 2 படம் சொல்லலாம். ஒரு படம் லப்பர் பந்து, இதுல பிரம்மாண்டம்லாம் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஆனாலும் அந்த படத்தினுடைய கண்டென்ட் பெருசா ப்ரொமோஷன் கூட பண்ணலங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் இப்படி ஒரு படம் வருதுன்னு யாருக்கும் தெரியாது. பெருசா ஒரு ஆன்லைன் ஆட்களும் இல்லைன்னா இவங்களுடைய தரப்புல ஆட்களும் ஓஹோ ஆகான்னு பாராட்டி கூட எங்கேயும் பேசவே இல்லை. அப்படி ஒரு படம் வருதுன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த படம் வந்த பிறகு இன்னைக்கு வரைக்கும் அந்த படம் திரையரங்கிலையும் ஓடுது, ஓடிடியில வந்து பெரிய சக்கப்போடு போட்டிருக்கு. அவங்களுக்கு பெரிய ஷேரே பெரிய அளவுக்கு வந்துருச்சு. முதல் வாரத்துல கிட்டத்தட்ட ஒரு 15 கோடி ரூபாய் அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய வருமானம் கிடைச்சதுன்னா அது பெரிய விஷயம் தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரம்மாண்ட இயக்குனர்னு இந்தியன் 2 கமலஹாசனுடைய படம், அது திரையரங்குல வந்தும் பெரிய தோல்வியை தழுவியது. ஓடிடில வந்தவருக்கும் பெரிய ட்ரோல் ஆச்சு. கண்டென்ட்டை தான் பார்ப்பாங்க. நீங்க யார் நடிச்சிருக்கா, யார் வந்து அதுக்குள்ள வந்து ஆக்ட் பண்ணிருக்காங்க, எந்த இயக்குனர் பண்ணிருக்காங்கலாம் பார்க்க மாட்டாங்க. இப்ப சமீபத்துல வெளியா இருக்கிற கங்குவாவுடைய நிலைமையில கங்குவாவும் மாறுபட்ட விஷயம் இருக்குங்க. கங்குவா தனிப்பட்ட தாக்குதலை சந்திக்குது. இப்ப நம்ம கூட அந்த கதையின் மீது நிறைய விமர்சனம் வச்சோம். ஆனா அந்த காட்சிகளும் அதனுடைய மேக்கிங்கும் அதற்காக உழைத்த உழைப்பையும் நம்ம வந்து குறை சொல்லவே இல்லை. அந்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஒர்க்கும் கேமரா ஒர்க்கும் அதுல ஒர்க் பண்ண எல்லாருடைய அந்த 2.5 வருஷ உழைப்புக்கு நம்ம மரியாதை கொடுத்து அது வந்து பிரமாதமா இருந்ததுன்றதுல எங்கேயுமே மாறுபட்ட கருத்து சொல்ல. ஆனா இப்ப யார் வந்து அதை வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்கா தெரியுமா? சூர்யாவை பிடிக்காத கும்பல். சூர்யாவை பிடிக்காத கும்பல் யாரு? சூர்யா யாருக்கெல்லாம் வந்து எதிராக குரல் கொடுத்தாரு? நீட்டுக்கு எதிராக குரல் கொடுத்தாரு. நீட்டுக்கு எதிராக குரல் கொடுத்தாலே கண்டிப்பாக பாஜக ஆதரவாளர்களும் RSS கும்பலும் சூர்யாவை காட்டமா அடிப்பாங்க. அதை தான் இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பாஜக தொடர்ந்து சூர்யாவை கார்னர் பண்ணுது. இன்னொரு பக்கம் ஜெய்பீம்ல ஒரு காலண்டர் வச்சுட்டாருன்னா வட மாவட்டங்கள்ல பாமக சூர்யாவுக்கு எதிராக வேலை செய்யுது. அது இல்லாம எங்க தலைவன் பேரையே சொல்ல நீ, அதனால உங்களை வச்சு செய்வோன்னு விஜய் ரசிகர்கள்ன்ற பேர்ல இருக்கிற ஒரு கூட்டமும் சூர்யாவை தனிப்பட்ட விதத்துல தாக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாம இது எவ்வளவு கங்குவா நெகட்டிவ்க்கு காரணம் என்னன்னு நான் இதை சொல்றேன் உங்களுக்கு. இத்தனை விஷயங்கள் இருக்கு. நம்ம ஞானவேல் ராஜாவுடைய பல இடங்களுடைய பேசின லூஸ் டாக், பல பஞ்சாயத்துகள், பழைய பஞ்சாயத்துகளுடைய வெளிப்பாடு, இது எல்லாம் சேர்ந்து வச்சு தனிப்பட்ட தாக்குதல்களை அதிகப்படுத்தியிருக்கு. இதை காப்பாத்துற மாதிரி வந்து நயன்தாராவுடைய அறிக்கை வந்தும் கூட தேவையே இல்லாம வாண்டடா வண்டியில ஏறினது யாருன்னா ஜோதிகா. அந்த பிரச்சனையை மறந்து எல்லாரும் நயன்தாரா தனுஷ் பக்கம் திரும்பிட்டாங்க. அப்படியே இணையமே இப்படி திரும்பிச்சு. திரும்பின உடனே நீ ஏன் அந்த பக்கம் டைவர்ட் போறீங்க, வாங்க வாங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லி வாண்டடா வண்டியில ஏறி ரசிகர்களுடைய பார்வையை தனிப்பட்ட தாக்குதல் எப்பரா பண்ணுவீங்க, படத்துல சத்தம் ஜாஸ்தியா இருந்ததுக்கு உண்மைதான், அதுக்காக நீங்க ஒட்டுமொத்த படத்தை திட்டுவீங்களான்னு ரசிகர்களை திட்டுறேன்னு சொல்லிட்டு ஜோதிகா தேவையில்லாம வாண்டடா வண்டியில ஏறி இருக்காங்க. இது அவங்களுக்கு தேவையில்லாத வேலை, இது தேவையில்லாத ஆணி. இந்த மாதிரி தான் அவசரப்பட்டு ஆணி புடுங்கி மாட்டிக்கிறாங்க. இப்ப கங்குவா வந்து உண்மையிலே நல்ல படமா அப்படின்னா மேக்கிங் வைஸ் அது உண்மையிலேயே நல்ல ஒரு பாராட்ட வேண்டிய படம் தான். நாம சொல்ற விஷயம் திரும்ப திரும்ப ஒரு விஷயம், கதையிலும் திரைக்கதையிலும் கொஞ்சம் கவனம் செலுத்தி இருந்தாலும் இந்த படம் பேசுகிற படமா இருந்திருக்கும், இன்னும் இன்னும் பிரம்மாண்டமா பேசப்பட்டிருக்கும். அங்க மட்டும் கொஞ்சம் அவங்க கோட்டை விட்டாங்க. சூர்யாவுடைய உழைப்புக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்கலையேன்னு வருத்தம் நமக்கு. ஆனா தனிப்பட்ட தாக்குதல் ஏத்துக்கவே முடியாது. அப்புறம் விமர்சனம்ன்ற பேர்ல அப்புறம் வந்து தனியா பேசுறது, கும்பல் கும்பலா உட்கார்ந்து பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்றதும் முழுக்க பெய்டு தான். அவங்க நோக்கம் அடிக்கணும். யார் அடிக்கணும்? சூர்யாவை அடிக்கணும், சிவகார்த்திகேயன் அடிக்கணும், தேவைப்பட்டா ரஜினி அடிக்கணும், ரஜினி நல்ல படம் கொடுத்தா கூட ரஜினியை திட்டணும்.
வேட்டையன்ல அவ்வளவு பெரிய ஒரு பிரமாதமான மெசேஜ் சொல்லியிருக்காரு. ஒரு கும்பல் என்ன பண்ணுச்சு, இந்த படம் எப்படிப்பட்ட படம், இவர் யார் தெரியுமா அப்படின்னு ஒரு கும்பல் கிளம்பிச்சு. அதையெல்லாம் தாண்டி மக்கள்கிட்ட போய் அது படம் வந்து வெற்றி பெற்றுச்சுன்னு வச்சுங்களேன். இப்படி இவர்களுடைய அஜெண்டா வச்சுக்கிட்டு அடிக்கிறாங்க. இதெல்லாம் தான் கங்குவாக்கு எதிராக மாறிச்சு. சமீபத்திய பிரம்மாண்ட படத்தினுடைய நெகட்டிவாக பார்க்கப்பட்ட விஷயத்துக்கு ஒரு கட்டத்துல இவர்களே அதற்கெல்லாம் கண்டென்ட் எடுத்து கொடுத்துட்டாங்க. அதுதான் அது சிக்கல் போயிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில இப்ப போற விஷயம் அடுத்து என்ன வரப்போது, என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போது, புஷ்பா 2ஓட மாற்றம் எவ்வளவு தூரம் இருக்கு. ஏன்னா இப்ப வந்து அது படத்தை வாங்கவே ஆள் இல்லாம இருந்து விநியோக உரிமையில கொடுத்துருக்காங்க. படம் வெளியான பிறகு உண்மையிலேயே நல்லா இருந்துச்சுன்னா மக்கள் வழக்கம் போல அதுக்கு ஆதரவு கொடுக்க போறாங்க. பார்வையாளர்கள் தானே தீர்மானிக்கிற எஜமானர்கள், அவங்க தானே முடிவு பண்ணுவாங்க. என்ன நெகட்டிவ் விமர்சனம் வந்தாலும் என்ன பாசிட்டிவ் விமர்சனம் வந்தாலும் படம் ஓடிடுமா? ட்ரெண்டிங்னு எக்ஸ் தளத்துல வந்து பயங்கர நம்பர் 1ல இருந்தா படம் ஓடிடுமா? நான் எப்பவுமே அதை மறுக்கிற ஆள் நான். அதனால நீங்க தான் எஜமானர்கள், பார்வையாளர்கள் தான் முடிவு செய்யறவங்க. நீங்க புஷ்பா 2க்கு என்ன மார்க் கொடுக்க போறீங்க, நீங்க ஆதரவு அளிக்க போறீங்களா, படம் வந்தா தெரிஞ்சிட போது. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.